இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
இண்டி கூட்டணியில் காங்கிரஸ், திமுக, கம்யூனிஸ்டுகள் முக்கிய அங்கம் வகிக்கின்றன. இருப்பினும் கேரளாவில் காங்கிரஸ், கம்யூனிஸ்டுகள் எதிரும் புதிருமாக உள்ளன. இடுக்கி தொகுதியில் திமுகவினர் இடதுசாரி கூட்டணி வேட்பாளர் ஜோய்ஸ் ஜார்ஜுக்கு ஆதரவு தெரிவித்து தொகுதியில் தமிழர்கள் வசிக்கும் பகுதிகளில் ஸ்டாலின் படத்துடன் பதாகைகள் வைத்து தேர்தல் பணியில் தீவிரமாக ஈடுபட்டனர். அச்செயல் காங்கிரஸ் கட்சியினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியது. இண்டி கூட்டணியில் அங்கம் வகிக்கும் திமுக கேரளாவில் யாருக்கும் ஆதரவு அளிக்காமல் நடுநிலை வகித்திருக்க வேண்டும் என விமர்சனம் எழுந்தது. இதற்கிடையே இறுதி நேரத்தில் திமுக திடீரென பல்டி அடித்தது. கட்சியின் தலைமை உத்தரவுப்படி இடுக்கி லோக்சபா தொகுதியில் இடதுசாரி கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்த திமுக கேரள மாநில குழு பொறுப்பு உறுப்பினர் மோகன்தாஸ், இடுக்கி வடக்கு பகுதி பொதுச் செயலர் கனி, தெற்கு பகுதி பொதுச் செயலர் ஜனார்தன் ஆகியோர் கட்சி பொறுப்புகளிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளதாக கேரள மாநில செயலர் முருகேசன் அறிக்கை மூலம் தெரிவித்துள்ளார். கேரளாவில் திமுக யாருக்கும் ஆதரவில்லை, இண்டி கூட்டணியில் இடம்பெறும் கட்சிகளுக்கு விருப்பப்படி ஓட்டளிக்கலாம் என்று முருகேசன் கூறியுள்ளார். இதனால் கட்சியினர் பெரும் குழப்பத்தில் உள்ளனர்.